உலகத்திலேயே வந்து கம்யூனிசம் முதன் முதல்ல தோன்றி இருக்கணும்னா அதுக்கு சரியான நல்ல பண்பட்ட நிலம் வந்து இந்தியா தான், மற்ற நாடுகளை விட. இங்க இருக்கிற பதினெட்டு சித்தர்களுமே கம்யூனிஸ்ட் தான். மரத்தி போகம் இனியதோ பணத்தி போகம் இனியதோ எலும்பு தோலினில் இறக்க மூட்டு இருக்குதான்னு எழுதினான். இந்த ஏழ்மைப்பட்ட மக்களை எல்லாம் அவன் தான் தூக்கி பிடிச்சான். அவன் தான் விஞ்ஞானத்தை சொல்லி கொடுத்தான். ஒவ்வொருத்தனும் ஒரு விஞ்ஞானியா இருந்தான், ஒரு சமூக போராளியா இருந்தான். இந்த யூனிவர்சல் சயின்ஸ் அவன் கத்துக்கிட்டான். அவன் எல்லாருக்கும் அதை சொன்னான். சத்திரம் சாவடி வச்சு முத முத சோறு போட்டான் எல்லாருக்கும். பணக்காரனுக்கும் ஏழைக்கும் உள்ள இடைவெளியை குறைச்சிக்கிட்டே வந்தான். அந்த மனதின் மூலமாக அவங்கள மேல்நிலைக்கு அவனை உயர்த்துறதுக்கு அவன் படாத பாடுபட்டான். மருத்துவம், விஞ்ஞானம், கலை, கலாச்சாரங்கள்ல மேம்பட்ட மக்களாக தான் அவங்க இருந்தாங்க. அவங்க தான் இந்த மக்களுக்கெல்லாம் தூண்டுகோலா இருந்தாங்க. ஆனா என்ன ஆகி போச்சு, சித்தர்கள்லாம் ஒன்றும் சரியில்லைங்கிற மாதிரி கொண்டு போயிட்டான். சாக்கடையில் உட்காந்துருக்கிறோம் சாக்கடை சித்தர், பூக்கடையில் உட்காந்துருக்கிறோம் பூக்கடை சித்தர், பீடி பிடிச்சா ஒரு பீடி சித்தர், தண்ணி அடிச்சா ஒரு தண்ணி சித்தர். இது ஒரு யூனிவர்சல் சயின்ஸுங்கிறதையே இந்த மெய்யியல் கோட்பாடுங்கிறது மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்கு இதுக்கு. இது ஒரு மானுடவியல் விஞ்ஞானம் அப்படிங்கிறதே மறுத்துட்டான். அவன் எவனை பார்த்தாலும் சித்தருங்கிறான். நான் கேட்டால் நான் சித்தருங்கிறான், அவன் அவன் சித்தருங்கிறான், இவன் இவன் சித்தருங்கிறான். சித்தர்னு என்ன? சித்தத்தை சிவன்பால் வைத்தவன் சித்தன். இவன் என்ன சொல்றான், சித்தத்தை சிவன்பால் வைத்தார்னா சிவபெருமான் மேல வச்சவன் சித்தன்றான். அப்படி இல்லை, சித்தம் என்பது மனம். இந்த மனத்தை எதன் மூலமாகவும் செலுத்தாம அந்த மெய்யியல்ல வச்சான் பாரு, அவன் தான் சித்தர்கள். அவன் அவன் மனிதத்தின் மேல வைக்கணும். சிவம்னாலே மனிதன் தான். அதனாலதான் அன்பே சிவம்னு அது எழுதியிருக்குது.